பாருங்கள், வடசித்தூர் சங்கமம் நகரில் பாருங்கள், வெளியும் தார் ரோடு உள்ளேயும் தார் ரோடு. பாருங்கள், வீடு ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இது கிழக்கு பார்த்த வீடுங்க. டபுள் பெட்ரூமோட வேலை நடந்துகிட்ருக்குது. நிறைய வீடு ஆகிட்டு இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு வீடு அந்த வீடியோவில் காமிச்சேன், அதுவும் சேல்ஸ் தான். அந்த வீடு ஆகிட்டு இருக்கிற வீடு சேல்ஸ் தான். இந்த வீடெல்லாம் குடி வந்துட்டாங்க பாருங்கள். இங்கே ஒரு வீடு ஆகிட்டு இருக்குது, இதுவும் சேல்ஸ் தான் பாருங்கள். அந்த வீடு குடி வந்துட்டாங்க பாருங்கள். அந்த வீடு குடி வந்துட்டாங்க. அங்கே ஒரு வீடு ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இந்த வீடுமே வேலை முடிஞ்சிருச்சுங்க, குடி வந்துட்டாங்க. இந்த வீடு குடி வந்துட்டாங்க. வீடு நிறைய ஆகிடுச்சு இந்த இடத்துல. எல்லாம் சோலார் லைட் வசதியோடு அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லா வீடும் ஒரு 5 1 2 3 4 4 வீடு ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெடி பொசிஷனில் வந்தாச்சு. இன்னும் 1.5 மாதத்தில் முடியும். இதில் நீங்கள் வந்து நாலும் பாருங்கள். உங்களுக்கு எந்த வீடு பிடிக்குதோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே அருமையான வீடு. எல்லாம் கிழக்க வடக்கு பார்த்தது பாருங்கள். அருமையான ஏரியாவில் 30 அடி தார் ரோடுங்க. சோலார் லைட் வசதி, எல்லா சௌகரியத்தோடு உங்களுக்கு வீடு நடந்துகிட்ருக்குது, வேலைகள் நடந்துகிட்ருக்குது. அற்புதமாக இருக்குதுங்க. வந்து உங்களுக்கு லோன் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். லோன் வேணாலும் எல்லா ஃபெசிலிட்டியோடு பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் வீடு எல்லாமே தரமாக பண்ணிகிட்ருக்குறாங்க. காம்ப்ரமைஸ் இல்லாமல் எல்லா வீடும் நல்லா நல்ல தரமான சிமெண்ட், ராம்கோ சிமெண்ட் போட்டு தான் கட்டுறாங்க. உங்களுக்கு எந்த வீடு வேணுமோ பார்த்துக்கலாம். சரிங்களா? விலையெல்லாம் ரொம்ப அதிகம் கிடையாது. விலையெல்லாம் தரமான நியாயமான விலை தான் போடுவாங்க. வாங்க பார்த்துட்டு சொல்லுங்கள்.